விஜயோட வீட்டுக்கு வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வரவும் உடனே விஜய் வந்து கேட்குறாங்க, எந்த முகத்தை வச்சுட்டு இங்கே வந்தீங்க? நேற்றுக்கு நீங்கள் எவ்வளவோ ரொம்ப நல்ல ஒரு மாதிரிக்கு பேசிட்டு இருந்தீங்க, ஆனால் இன்னைக்கு தான் உங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சிச்சு. ஒழுங்கு மரியாதையாக இந்த வீட்டை விட்டே போயிருங்க, வெண்ணிலாவே அழைச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வெண்ணிலா சொல்கிறாங்க, நான் எதுக்காக போகணும், நானும் இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படிங்கவும் அப்போ வெண்ணிலாவோட மாமாவும் சொல்கிறாங்க, ஆமாம் நேற்றுக்கு நீங்கள் சொன்னதை நான் நம்பிட்டேன், அதுக்கப்புறமா வெண்ணிலா கிட்ட பேசினதுக்கு பிறகு தான் எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிச்சு. இன்னும் நான் வெண்ணிலாவை நான் அழைச்சிட்டு போக மாட்டேன், வெண்ணிலா இருக்கக்கூடிய இடம் இதுதான், அவளோட சேர்ந்து நானும் இங்கே தான் இருக்க போறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் நான் வெண்ணிலாவை சந்தித்தேன், அவளுடைய இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு ஐயோ பாவப்பட்டு நான் அவளுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து நான் வந்து நல்ல இடத்துல அவளை ஒப்படைக்கணும்னு சொல்லி தான் நான் அவளை பாதுகாத்து வச்சுருந்தேன். ஆனால் இப்படிலாம் வந்து வெண்ணிலா பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி மட்டும் பண்ணுவான்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் அவளை வந்து என் வீட்டில் நான் கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரி கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த விஜய் எவ்வளோ மோசமானவனா இருக்கிறான், இவனை போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டி அப்படிங்கவும் அப்போ குமாரோட அம்மா சொல்றாங்க, காவேரி நீ பழசெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத, உனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை இருக்குமா, அதை நினைச்சிட்டு போ. உண்மையை சொல்ல போனா அந்த பையன் நல்ல பையன் சொல்லி தான் நானும் நினைச்சு உன்னை வந்து தப்பா பேசிட்டு இருந்தேன். ஆனா இப்போ தானே அவனை பத்தி சுயரூபம் எல்லாமே தெரிஞ்சு போச்சுது. இதுக்கு பிறகு நீ வந்து அவனை நம்பிட்டுலாம் இருக்க வேண்டாம், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு குமாரோட அம்மா வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப காவேரியோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ வாழ்க்கை இவளே நாசம் பண்ணிக்கிட்டா, அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலாம், இதெல்லாம் இவளுக்கு தேவைதானா? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தானா கண்டிப்பா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்கவே மாட்டேன் அப்படிங்கவும் உடனே வந்து குமாரோட அம்மா சொல்றாங்க, நடந்ததெல்லாம் பத்தி நீ எதுக்காக தேவையில்லாம வந்து காவேரி கிட்ட பேசிட்டு இருக்கிற, அது முடிஞ்சு போன கதை, நம்ம நடக்கக்கூடிய கதையை பாரு அப்படிங்கும் போது அப்போ குமாரும் கங்காவும் சொல்றாங்க, இங்க பாரு காவேரி, நீ அடுத்ததா என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், உனக்கு சப்போர்ட்டா நாங்க ரெண்டு பேரும் இருப்போம் அப்படிங்கவும் காவேரி வந்து அழுதுகிட்டே ரூமுக்குள்ள போறாங்க. போனது மட்டும் இல்லாம அவங்க விஜய் பத்தி நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தன்னுடைய வயிற்றுல உள்ள குழந்தையும் நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலாவை எப்படியாவது அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துருவேன், அதுக்கு பிறகு நம்ம வந்து சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு ஆசையோட இருந்தேன், ஆனா கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுதே. வெண்ணிலா இப்போ வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவள் கேட்டுக்கிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாம பிரஸ்காரங்கிட்டையும் போயிட்டா. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல, என் வயிற்றுல உள்ள குழந்தைய நான் எத்தனை நாள் தான் நான் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு காவேரி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து வெண்ணிலாவோட மாமா சொல்றாங்க, என் வெண்ணிலாவுக்கு வந்து ஒரு வழியை சொல்லுங்க, அவங்க தான் இருப்பா அப்படிங்கும்போது அப்ப வெண்ணிலாவுக்கு வந்து வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறியே, என் பொண்டாட்டியான காவேரி பத்தி நீ ஏதாவது நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து வெண்ணிலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன விஜய் நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, காவேரியை நீங்க கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது, நீங்க ஏன் அதை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க.